அனைவருக்கும் வணக்கம். நான் புவனேஸ்வரி பேசுகிறேன், உளவியல் மற்றும் பொருளியல் பேராசிரியை. ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், பேரண்ட்ஸ் மத்தியில் குடும்ப தலைவிக்காகவும் குடும்ப நலனுக்காகவும் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி வெகு நாளாக கோரிக்கைகள் வந்துட்டுருக்கு. இப்போ யூடியூப் ஒரு களமாக இருக்கிறதுனால நான் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதோட பெயர் குடும்பத் தலைவிக்கு வழிகாட்டுதல். இது முழுக்க முழுக்க 3 வருட அயராத பாடுபட்ட உழைப்பின் பேரில் இதை தொடங்கியிருக்கோம். இது குடும்பத் தலைவியின் நலனுக்காகவும் குடும்பத்தின் நலனுக்காகவும் குடும்பத் தலைவியின் குழந்தைகளின் நலனுக்காகவும் உருவாக்கப்பட்டுள்ளது. பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி குடும்ப தலைவிகளின் சேவைகளையும் பணிகளையும் பாராட்டி அவர்களுக்கு நன்றி சொல்லும் விதமாகவும் பாராட்டும் விதமாகவும் அவங்களுக்கு வாழ்த்துப்பா புகழ்பா என்ற தலைப்பின் கீழே நாங்கள் 4 வீடியோ போட இருக்கிறோம். அதில் ஃபர்ஸ்ட் ஒன்று வேலைகள். வேலைகள் குடும்பத் தலைவியோட வேலைகள் பார்க்கறதுக்கு முன்னாடி குடும்பத்தலைவி குடும்பத்தலைவி அப்படின்னு சொல்கிறாங்களே, யாருங்க இந்த குடும்பத் தலைவி? பெற்ற தாய் தந்தையர், உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், சொந்த பந்தங்கள், தோழிகள், வாழ்ந்த ஊர், வசித்த வீடு எல்லாற்றையும் விட்டுவிட்டு முன்ன பின்ன தெரியாத வீட்டுக்கு கணவர் மற்றும் கணவர் குடும்பத்தை நம்பி வாழவும் குடும்பம் நடத்துறதுக்காகவும் போகிறாளே அவ தாங்க குடும்பத் தலைவி. அதாவது பிறந்த வீட்டில் செடி விதை போட்டு செடியாக வளர்ந்து 25 வருஷமாக வளர்ந்த மரத்தை வேரோடு பிடுங்கி புகுந்த வீட்டில் நட்டு வச்ச மாதிரி தாங்க. இதான் ஆண்டாண்டு காலமாக குடும்பத் தலைவிக்கு வழக்கமாக சொல்லப்பட்ட வரும் விளக்கங்களாகும். அடுத்தது நம்ம குடும்பத் தலைவியோட வேலைகளை பார்ப்போம். வேலைகள்னால் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு சமையல் வேலை. சமையல் வேலைங்கிறது ஒரு வேலையா ரெண்டு வேலையா, ஒரு நாளாக ரெண்டு நாளா, ஒரு வாரமாக ரெண்டு வாரமாக, ஒரு மாதமாக ரெண்டு மாதமாக, ஒரு வருடமாக ரெண்டு வருடமாக, காலங்காலமாக சமைக்கிறாங்கங்க. அப்போ ஞாயிற்றுக்கிழமை கூட அவங்களுக்கு ரெஸ்ட்டு கிடையாதா? எல்லாருக்கும் ரெஸ்ட்டு உண்டு. ஆனால் அன்னைக்கு தான் அவங்க ஏதாச்சும் ஒரு பதார்த்தங்களை செய்கிறேன்னு சொல்லிட்டு வேலையை இன்னும் இழுத்து போட்டுக்குவாங்கங்க. அப்போ அவங்களுக்கு ரெஸ்ட்டே கிடையாதா அப்படின்னா ரெஸ்ட்டு உண்டுங்க. எப்போன்னா அவங்க அந்த வீட்டை விட்டு திரும்ப வர முடியாத இடத்துக்கு கடைசியாக போகிறாங்க பாருங்கள், அன்னைக்கு தாங்க அவங்களுக்கு ரெஸ்ட்டு. அடுத்தது ஜாமான் விளக்குற வேலை. ஜாமான்களை ஒழிச்சி போடுறது, அப்புறம் அதை விளக்கி அந்தந்த இடத்துல வைக்கிறது. சில வீட்டில் ஒரு வேளை, சில வீட்டில் ரெண்டு வேளை விளக்குவாங்க, சில வீட்டில் மூணு வேளையும் விளக்குவாங்க. அடுத்தது துணி துவைக்கிற வேலை. துணி துவைக்கிறது மலை போல் குவிச்சு வச்சுருப்பாங்க. அதை துவைச்சி அதை காய வச்சு அதை மடித்து அந்தந்த இடத்துல வைக்கிற வேலை. அடுத்தது கடைக்கண்ணிக்கு போகிற வீட்டை பெருக்கிற வேலை. நாலாவது அதில் வீடை நல்லா பெருக்கி வாரத்துக்கு 2 முறை மெழுகி விடுற வேலையை பார்க்குறாங்க. அடுத்தது கடைக்கண்ணிக்கு போகிற வேலை. கடைக்கு போய் மளிகை ஜாமான் வாங்குறது, அதை டப்பாக்களில் அடித்து வைக்கிறது. அடுத்தது இது ஸ்டோருக்கு போகிறது, மாலுக்கு போகிறது, மில்லுக்கு போகிறது, ஈபி பில் கட்ட போகிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் குடும்பத் தலைவியோட வேலைங்க. குடும்பம் ஒரு கஷ்டம் இருந்தால் நகையை பேங்க்கில் அடமானம் வச்சு அந்த பணத்தை எடுத்து குடும்பத்துக்கு உதவுறது. அப்புறம் திருமணம், பிறந்த நாள் வந்தால் ட்ரெஸ் எடுக்கிறது, அதுக்கு அந்த பதார்த்தங்கள் செய்கிறது. அப்புறம் தீபாவளி பண்டிகை, தமிழ் நியூ இயர், ஆங்கில நியூ இயர்லாம் வந்தால் அதுக்குரிய பட்சணங்களெல்லாம் செய்கிறது, துணியெல்லாம் எடுக்கிறது, அப்புறம் அதை தைக்கிறதுக்கு டெய்லர் கடைக்கு போகிறது, விசேஷங்கள்லையும் ஜவுளி கடைக்கு போகிறது, நகை கடைக்கு போய் நகை எடுக்கிறது, இந்த வேலையெல்லாம் குடும்பத் தலைவியோட வேலைங்க. அடுத்தது குடும்பத் தலைவி இது ஒட்டடை அடித்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணுற வேலை, வத்தல் வடகம் போட்டு அதை வருஷம் ஃபுல்லும் பாதுகாக்கிற வேலை, செடி கொடி மரம் இருந்தால் அதுக்கு 2 வேளை தண்ணி ஊற்றுற வேலை, அப்புறம் அந்த தரை கவர், அப்புறம் இது தரை விரிப்புகள், திரை சீலைகள், ஜன்னல் விரிப்புகள், சோபா கவர், பில்லோ கவர் இதெல்லாம் மாதம் இருமுறை துவைத்து போடுவது, இந்த மாதிரி. அப்புறம் கோவில்களுக்கு போய் குடும்பத்துக்காக வேண்டுதல் வைப்பது, அப்புறம் குடும்பத்திற்கு வேண்டிய உணவு பதார்த்தங்களை வேண்டும் நேரத்தில் பட்சணங்களை பலகாரங்களை செய்து கொடுப்பது, அதெல்லாம் குடும்பத் தலைவியோட வேலைங்க. அடுத்தது குடும்பத் தலைவிக்கு ஒரு குழந்த பிறந்ததுன்னா அந்த குழந்தைய 3 வயசு வரைக்கும் தான் தூங்காமல் விழித்திருந்து அதை பாதுகாத்து வளர்த்து, அது முழிக்கும் போது அதுக்கு பால் கொடுத்து, அதுக்கு ஜுரம் அடிக்கிற போது, ஃபீவர் வரும்போது அதை டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போய் அதை 3 வயசு வரைக்கும் பாதுகாத்து அதை வளர்த்து விடுறா. அதுக்கப்புறம் அதுங்களுக்கு ரைம்ஸு ஓரல் சொல்லி கொடுத்து அதுங்களுக்கு எல்கேஜி போட்டு அந்த இது அதுங்க யூனிஃபார்ம், பேட்ச், ஷூ, சாக்ஸ் எல்லாம் போட்டு அதுங்களுக்கு பேக்கை வாங்கி அதுக்கு புக்கெல்லாம் வச்சு வாட்டர் பேக்கில் தண்ணி கொடுத்து அதுங்களை ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு அப்புறம் மத்தியானம் அதுங்களுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு அப்புறம் சாயந்தரம் அதுங்களை அழைச்சிட்டு வந்து அதுங்களுக்கு டிஃபன் கொடுத்து ட்ரெஸ் சேஞ்சு பண்ணி விட்டு அப்புறம் டியூஷனுக்கு அழைச்சிட்டு போயிட்டு வர்றது. இது மாதிரி ஸ்கூல் பருவத்தில் நடக்குதுங்க. அப்புறம் ஓரளவு பெரிய பிள்ளைங்கள ஆகிட்டோன்னே அதுங்களுக்கு பரீட்சைப்போ அதுங்களுக்கு காஃபி போட்டு கொடுத்து அதுங்க படிக்கிற வரைக்கும் முழிச்சிருந்து அதுங்களை படிக்க வைக்கிற வேலை. அதுக்கப்புறம் பெரிய பிள்ளைகளா ஆகிட்டோன்னே அதுங்களுக்கு கோர்ஸு, நல்ல கோர்சஸ் தேர்ந்தெடுத்து கொடுக்குற வேலை. அப்புறம் அதுங்களை நல்ல பணியில் அமர்த்துகிற வேலை. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு நல்ல வரனாக பார்த்து திருமணம் செய்து வைக்கிற வேலையை குடும்பத் தலைவி செய்கிறாங்கங்க. அப்புறம் தன்னோட மாமனார், மாமியார், கணவர் உடன் பிறந்தவர்களெல்லாம் நல்லா பார்த்துக்கிறாங்கங்க. இப்படி எல்லாரையும் கணவர், குழந்தைகள், மாமனார், மாமியார் எல்லாரையும் பார்த்து பார்த்து செய்கிற குடும்பத் தலைவி தனக்கு நேரம் ஒதுக்கிறதே இல்லைங்க. தன்னோட ஆரோக்கியத்துக்கு அவங்க நேரம் ஒதுக்கிறதே இல்லை. சுவர் இருந்தால் தாங்க சித்திரம் வரைய முடியும். தென்னை மரத்தை வளர்த்தா இது இளநீர் தருதுங்கிறாங்க. பிள்ளைய வளர்த்தா கண்ணீர் தருதுன்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, கண்டிஷனோடு வளர்க்கப்படாத பிள்ளைகள் கண்ணீரை தாங்க தரும். பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லுன்னு சொல்கிறாங்க. ஆமாம், இந்த காலத்தில் பிள்ளைகள் மனம் கல் போல தாங்க இருக்குது. கண்டிஷன் இல்லாமல் வளர்த்தா அப்புறம் கட்டில் சொந்தம் என்னை காக்கின்றது, தொட்டில் சொந்தம் என்னை கைவிட்டதுன்னு நினைக்க வேண்டியதாங்க. நினச்சி பார்க்குற நிலமை வரும் தாங்க வரும். இப்போ சூரியரும் சந்திரரும் இரவு பகலை மாறி மாறி வர செய்து இந்த உலக சக்கரத்தை இயக்குறாங்க. அது போல தாங்க கணவன் மனைவி, அதாவது குடும்பத் தலைவியும் குடும்பத் தலைவனும் வாழ்க்கை சக்கரத்தை இயக்குறாங்க. அதில் வாழ்க்கை சக்கரத்தில் அந்த குடும்பத் தலைவி முக்கால்வாசி பங்கை ஏற்றுக்கிறாங்க. ஒவ்வொரு வீடும் சேர்ந்தது ஒரு நாடு. ஒவ்வொரு ஒரு நாடும் நல்லா இருக்கணும்னா அந்த ஒவ்வொரு வீட்டையும் நல்லபடியாக நிர்வாகம் பண்ணி இயக்குறாளே அந்த குடும்பத் தலைவி. ஸோ வாழ்க்கை சக்கரத்தில் முக்கால்வாசி அவ பங்கெடுக்கிறாங்க. அப்புறம் குடும்பத் தலைவியின் வேலைகள் மகத்தானது. இப்போ இந்த வீடியோவை நீங்கள் மாமனார் மாமியாருக்கு போட்டு காட்டுங்க. இந்த வீடியோ ஃபுல்லுமே குடும்பத் தலைவிகளின் வேலைகளை பாராட்டும் விதமாகவும் நன்றி கூறும் விதமாகவும் அமைக்கப்பட்டுள்ளது. இவர்களோட சேவைகளை பார்க்கும்போது இவர்களை கடவுளின் பிரதிநிதி, காட் ரெப்ரசன்டேட்டிவ் என்று அழைத்தால் அது மிகையே ஆகாது. குடும்பத் தலைவிகளே, உங்களுக்காக நான் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். உங்கள் குடும்ப நலனுக்காகவும் உங்கள் குழந்தை நலனுக்காகவும் இந்த சேனல் பேரை உங்கள் மையமாக வச்சுருக்கேன். பெண்களுக்கான நிறைய, குடும்பத்திற்கான நிறைய வீடியோ இதில் போட்டிருக்கோம். தவறாமல் பாருங்கள் வீடியோவை. நான் இவ்வளோ உங்களுக்காக பேசியிருக்கேன். நீங்கள் எனக்காக லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். நன்றி.